வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது இது முதல் பட்டியல் அவருடைய பெயர் தொகுதியை நான் தலைமை என்று சார்பாக அறிவிக்கின்றேன் சென்னை வடக்கு ரா மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ கழக அமைப்புச் செயலாளர் இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் கழக புரட்சித் தலைவர் பேரவை இணைச் செயலாளர் மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர் கழக புரட்சித் தலைவர் பேரவை துணைச் செயலாளர் வரங்கமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன் சோழியூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன் ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விழுப்புரம் தனி திரு ஜே பாக்யராஜ் விழுப்புரம் மாவட்ட மாணவணி செயலாளர் சேலம் திரு பி விக்னேஷ் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர் ஈரோடு திரு ஆற்றல் அசோக்குமார் கழக புரட்சித்தலை பேரவை துணை செயலாளர் கரூர் திரு கே ஆர் எல் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன் பெரம்பலூர் மாவட்ட இலக்கியணி செயலாளர் நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் மதுரை டாக்டர் பி சரவணன் கழக மருத்துவனை இணைச் செயலாளர் தேனி திரு வி டி நாராயணசாமி தேனி கிழக்கு ஒண்டிக் கழக செயலாளர் ராமநாதபுரம் திரு ப ஜெயபெருமாள் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் முதற்பட்டியில் பதினாறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன இதில் ஒரு கூட்டணி கட்சி பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருந்துகிறோம் நாளை தினம் அதெல்லாம் அதே அதேபோல் திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியும் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதியும்

இது அவரை தான் கேட்க மாட்டேன் எங்களுக்கெல்லாம் ஏமாற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த காலி நீக்கின்ற கட்சி கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம் கூட்டணிக்கு வராவிட்டாலும் மகிழ்ச்சி இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கின்ற முடிவு அதனால் யாரை வற்புறுத்தி ஒரு கட்சியில் இணைக்க முடியாது அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதேதையும் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழகம் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து வெற்றி கண்ட இயக்கம் அண்ணா தை இயக்கம் ஆகவே கூட்டணியை நம்பி கட்சி கிடையாது கூட்டணி வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகளை நாங்கள் வரவேற்போம் எங்கள் கூட்டணி இடம்பெற்றுக்கின்ற கட்சியுடைய வேட்பாளர்களும் இரவு மகள் வாராமல் தேனீக்களைப் போல இரும்பைப் போல சுறுசுறுப்பாக இருந்து பணியாற்றி எங்களுடைய வேட்பாளரை விட அவர் கூடுதலான கவனம் செலுத்தி வெற்றி பெற செய்யும் நீங்க யூகத்தின் அடிப்பில் கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் ஒரு கட்சி பற்றி மற்றொரு கட்சியை எப்படி சொல்ல முடியும் ஆமா எல்லாமே பாரு எல்லாமே படிச்சிருக்காங்க கொடுப்பாங்க பாருங்க எல்லாமே நாடாளுமன்றத்தில் அழகாக நாட்டு மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்கின்ற விதமாக எங்களுடைய தலைமை கழகத்தின் மூலமாக மூத்த நிர்வாகி மூலமாக வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அதாவது அனைத்தின் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் கொலம் வாய்ந்த கட்சி ரெண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்கள் உண்டான கட்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி நாடாளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலே மிகப்பெரிய வெற்றியை படைத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்து நாடாளுமன்றத்திலே இந்திய அளவிலே மூன்றாவது பெரிய கட்சி என்ற முத்திரையை படித்த கட்சி ஆகவே இவர்கள் அப்படியா அவர்கள் அப்படியா அதை ஏசியமாக சொல்ல முடியாது தான் நாடாளுமன்ற தேர்தலில் முடிவு செய்கின்றவர்கள் தான் எஜமானர்கள் எங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் பெற்று பெறுவார்கள் ஆமாம் எல்லாம் எங்களோட தான் இருக்கிறாங்க எங்களுடைய கட்சியில் தம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெற்றிருக்குது புதிய தமிழகம் இடம்பெற்றிருக்குது எஸ்டிபிஐ கட்சி இடம்பெற்றிருக்குது புரட்சி பாரத கட்சி இடம்பெற்றிருக்குது அகில இந்திய பார்வேற்படம்பெற்றிருக்குது பெருந்தலைவர் மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்குது இந்திய குடியரசுக் கட்சி இடம்பெற்றிருக்குது தமிழ் மாநில முஸ்லீமை இடம்பெற்றிருக்குது மனிதநேய ஜனநாயக கட்சிகள் இடம்பெற்றிருக்குது இந்திய உணவு உழைப்பாளர் கட்சி கிறிஸ்து முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட இன்னும் சிறு சில அமைப்புகளெல்லாம் எங்களோ எங்களுக்கு துணை நிற்கின்றார்கள் தேர்தல் நேரத்திலே பக்க பலமாக இருந்து வெற்றிக்கு பாடுபடுவார்கள் என்று அவர்கள் ஆதரவு தெரிவிக்கொண்டார் அதாவது நேரடி போட்டி மறைமுக போட்டியெலாம் கிடையாது மக்கள் மறைமுகத்தான் ஓட்டு போடுறாங்க ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களோடு எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்கள் நாங்களும் எங்களுடைய கூட்டணி சேர்ந்தவர்களும் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் மக்களுடைய தீர்ப்புதான் இறுதியானது இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நான் பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தெளிவுபடுத்தி இருக்கின்றேன் இந்த மூன்றாண்டு காலத்தில் விலைவாசி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீர்குலை அது மட்டும் இல்லை எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவை திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற இருந்தும் கூட நாடாளுமன்றத்தில் தமக்கு என்று அண்ணன் அந்த தமிழகத்துக்கென்று எந்த ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை அதே முப்பத்தெட்டு நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்தோம் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது அதுதான் நாங்கள் குறிப்பிடுறோம் முப்பத்தெட்டு பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் ஒருவர் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்றுத்தரவில்லை அப்புறம் எதுக்கு அவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க மக்கள் அதே மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க இதே ரெண்டாயிரத்தி பதினாலில் அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றார்கள் காவிரி நதி பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருந்தோம் மத்தியில் இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே காலதாமம் செய்த காரணத்தினாலும் அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி திமுக கட்சி ஆகவே எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம் தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் அது எங்களுடைய லட்சியம் அது உடைய கனவு அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாள உறுப்பினர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க ஏர்க்கவே நீங்க சொல்லிருந்தீங்க தேசிய ஏ நான் மட்டும் தான் இருக்கேன் இல்லையா இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது எத்தனை மாநிலம் இருக்குது அவங்கள எல்லோருமே அந்தந்த கச்சிடு வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை திமுக நாடாளுமன்ற நிறைவேற்றலை நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரிவித்த கருத்து தேர்வு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கையில் நீட் தேர்வு செய்யணும் நாடாளுமன்ற ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா இல்லையே எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி அறிக்கை வெளியிட்டதான தெரியும் எங்களதும் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பள்ளதரப்பு மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது ஏங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது கூட்டணி நம்பி ஆரம்பிப்பாங்க முதல்ல அவர்கள் பலமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நாங்கள் பலமாக இருக்கிறோம் இந்த வலைதளங்களில் வர்றது ஊடகத்தில் வரது பத்திரிகை வேலை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தலை நாங்கள் மக்களை நம்புகிறோம் மக்களுக்கு சேவை செய்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றுக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள்